ஹாய் ஆல், வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பெரியநாயக்கம்பாளையத்தில் வித்யாலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருகுலம் ஸ்கூலுக்கு தான் போகிறோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் ஜனவரி முதல் வாரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி 1 ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு அப்படின்னா அந்த அன்னைக்கே ஃபங்க்ஷன் வச்சுருவாங்க. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வாழ்க்கை வரலாறு, ஸோ ஆன்மீக சொற்பொழிவுகள், சுவாமி விவேகானந்தருடைய ஆன்மீக சொற்பொழிவுகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, சாரதாம்பாளுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய சொற்பொழிவுகள் எல்லாமே வந்து குழந்தைகள் வந்து அவங்களுடைய அழகான மழலையோட இதில் வந்து அவங்க வந்து டான்ஸை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் நம்ம பார்த்து ரசிச்சுக்கலாங்க. ஆனால் என்னால் வந்து குழந்தைய வச்சுட்டு அங்கே போய் ரொம்ப நேரம் உட்கார முடியாதுங்க. அதனால் வந்து நான் இங்கே எக்ஸிபிஷன்ஸு ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நான் ஸ்டால்ஸ்குள்ளே வந்துட்டேங்க, எக்ஸிபிஷனுக்குள்ளே போகலை. குழந்தைகளுக்கு வேடிக்கை காட்டுறதுக்கு வருஷம் வருஷம் இது போல் இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குங்க. இந்த குரு பூஜை விழாவில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருக்கும். நம்ம வந்து நமக்கு தேவையான பொருட்களும் வாங்கிக்கலாம். இல்லை நிறைய குட்டி குட்டி கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாத்துக்குமே. ஆனால் பரிசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக சொற்பொழிவுகள் உள்ள புக்ஸ் தான் வந்து நமக்கு பரிசாக கொடுப்பாங்க. நானும் நிறைய புக்ஸ் வாங்கியிருக்கேங்க. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய புக்ஸு, சுவாமி விவேகானந்தருடைய புக்ஸு, சாரதாம்பாளுடைய அவங்க புக்ஸு, இது போல் நிறைய புக்ஸ் வந்து ஆன்மீக தகவல் இருக்கக்கூடிய புக்ஸ் மட்டும்தான் அங்கே வந்து பரிசாக கொடுப்பாங்க. இந்த ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன்னே சொல்லிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. அந்த இன்ஸ்டியூஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன இன்ஸ்டியூட்டுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது பார்த்திங்கன்னா ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் தாங்க. அதாவது 100 ஏக்கர் 120 ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு இன்ஸ்டியூஷன்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா எல்கேஜிலிருந்தே காலேஜ் வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குங்க. ஸ்கூல்ஸ் பார்த்திங்கன்னா எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் பொண்ணுங்க பசங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக அதாவது படிப்பாங்க. ஆனால் காலேஜை பொறுத்த வரைக்கும் பசங்களுக்கு மட்டும்தான் இருக்குங்க. இந்த காலேஜில் படிக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து டிரைவிங் சொல்லி கொடுக்குறாங்க. அதை எல்லாரும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க நம்ம பசங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ஆட்டிசம் குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இன்ஸ்டியூஷன்ஸில் பார்த்தீங்கன்னா மித்த இன்ஸ்டியூட்டில் வாங்குகிற ஃபீஸை விட பாதி ஃபீஸுன்னு சொல்ல முடியாதுங்க, அதை விட கம்மியாக தான் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலும் இருக்குங்க, வைத்தியசாலைன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் மருத்துவம் தான். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து வைத்தியம் பார்த்துட்ருக்காங்க. இந்த சேவை பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா மக்களுக்கு ரொம்பவுமே உதவிகரமாக இருக்குங்க.
ஆட்டிசம் குழந்தைகளாகட்டும், கண் பார்வையற்ற குழந்தைகளாகட்டும், இல்லை காது கேளாத குழந்தைகளாகட்டும், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக வந்து ஸ்கூல்ஸ் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து எப்படி பாடங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான கோர்ஸே வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கம்மியான காஸ்ட்டில் தான். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இருந்தாங்கன்னா தாராளமாக இப்படி ஒரு காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா எல்கேஜியில் ஸ்டார்ட் பண்ணி இந்த இன்ஸ்டியூட்டை நிறுவனவர் பார்த்தீங்கன்னா அவினாசிலிங்க செட்டியார்னு சொல்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவினாசிலிங்கம் காலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோம் சயின்ஸ் காலேஜையும் வந்து இன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூரில் ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்கேஜியில் ஸ்டார்ட் பண்ணி எம்ஃபில் பிஹெச்டி முடிக்கிற வரைக்கும் அங்கே எல்லா கோர்சஸும் வந்து நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க அந்த காலேஜில். இந்த வித்யாலயம்னு சொல்லக்கூடிய பெரியநாயக்கம்பாளையத்துலேயும் வந்து அதே போல் தாங்க எல்கேஜியில் ஸ்டார்ட் பண்ணி எம்ஃபில் பிஹெச்டி வரைக்கும் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. வருஷம் வருஷம் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நடத்துவாங்க. இந்த ஃபங்க்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதாவது ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்தும்போது அதுக்கு ஏற்றாற் போல் அவங்களோட ஆன்மீக நடனங்களும் நடக்குங்க. நான் வந்து குழந்தை கொஞ்சம் சின்னதாக இருக்கான்னு சொல்லிட்டு என்னால் உள்ளே போக முடியல. இதுதான் வந்து அந்த நடக்கக்கூடிய ஸ்டேஜுங்க. அந்த ஸ்டேஜிலுக்கு வந்து அடுத்த வருஷம் வேணால் போய் உங்களுக்கு லைவாகவே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த வருஷம் என்னால் முடியல, குழந்தை சின்ன பையனாக இருக்கனால என்னால் உள்ளே போக முடியலைங்க. அது கூடயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக புத்தகங்கள் வந்து புக் ஸ்டால் போட்டிருப்பாங்க. அது கூடயே பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரோட வாழ்க்கை வரலாறு, விவேகானந்தருடையது, அதுக்கப்புறம் இவங்க சாரதாம்பாளுடையது, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றுக்கான ஓவியங்களையும் வந்து இங்கே காட்சிக்காக வச்சுருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். இந்த கோவில் வந்து வரக்கூடிய ஜனவரி 16ஆம் தேதி வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருக்காங்க. காலையில் 7 மணிக்கே நீங்கள் அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அந்த கோயிலோட கும்பாபிஷேக விழாவில் வந்து பங்கேற்றுக்கலாங்க. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இதே போல் ஃபங்க்ஷன் வச்சு அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. வருஷம் வருஷம் ஜனவரி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய குரு பூஜையில் வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து அன்னதானமும் வந்து வழங்குவாங்க. அதாவது அத்தனை பேர் வந்தாலும் சரிங்க, அந்த ஸ்கூல் குழந்தைகளை வச்சே வந்து அவங்க வந்து ஸ்கூல் குழந்தைங்கன்னு சொன்னதுமே வந்து எல்கேஜி யூகேஜி குழந்தைன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து இப்படி சொன்னதுமே வந்து ஒரு சிலருக்கு மைண்ட் அப்படி தான் போயிருக்கும். ஆனால் வந்து அப்படி இல்லைங்க. ஹையர் ஸ்டடீஸ் படிக்கக்கூடிய குழந்தைங்க, அதாவது 10th 11th அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களை வச்சு தான் வந்து பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஜனங்க வந்து உட்காந்து சாப்பிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். லட்சக்கணக்கான மக்கள் வந்தாலும் சரிங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி. ஆனால் அந்த க்யூ பார்த்தீங்கன்னா ஒரு க்யூ ரெண்டு க்யூலாம் இருக்காதுங்க. 20 30 40 கவுண்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த கவுண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா போன உடனே வந்து நம்ம வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துடலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்க வந்து சூப்பராக வந்து அவங்க ஒர்க்கை வந்து பார்த்துட்ருக்காங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி முதல் கொண்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த தண்ணி அந்த யூஸ் பண்ண டம்ளரையும் வந்து வாங்கி கொண்டு போய் உடனே வந்து வாஷ் பண்ணுறதுக்கான போட்டுடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. அத்தனை ஜனங்க வர்றாங்க. அதாவது நம்ம வந்து எத்தனை பேர் இருந்தாலும் சரிங்க, கையில் ஏந்தி நம்ம போய் வாங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள், அதாவது அன்னதானத்தை சாப்பிடும்போது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களும் போயிருன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நடக்க முடியாதவங்களுக்கு ரொம்ப தூரம் நடந்துட்டு ரொம்ப நடக்க முடியல அப்படின்னாலும் பேட்ரி வெஹிக்கிள் வச்சுருக்காங்க. அந்த பேட்ரி வெஹிக்கிளில் கூட நம்ம ஏறி நம்ம வந்து சுற்றி பார்க்கறக்கெல்லாம் இல்லைங்க. நம்மளால் வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அந்த இடத்துக்கு நம்ம இறங்கிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வரும்போது ரோஜா பூச்செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ரோஜா பூச்செடி தான் வந்து நட்டிகிட்டு இருக்கோங்க. அன்னதானம்னு சொன்னதுமே பார்த்திங்கன்னா வடை பாயாசத்தோடலாம் சாப்பாடு போட மாட்டாங்க. ஒரு தாளிச்ச சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு கண்டிப்பாக வந்து ஸ்வீட் வச்சுருப்பாங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக இந்த இன்ஸ்டியூஷன் போயிட்டுருக்கேன் இந்த பூஜைக்கு. அப்போ எல்லாமே வந்து லட்டு தான் பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த வருஷம் வந்து லட்டு தான் கொடுத்தாங்க. ஆனால் பூந்தியாக கொடுத்துட்டாங்க, அவ்வளோதாங்க. முதல்ல வந்து லட்டாக கொடுப்பாங்க, இந்த வருஷம் பூந்தியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருந்துச்சுங்க. இந்த ஸ்கூலில் படித்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து சமூக சேவையெல்லாம் பண்ணுறதுனால நல்ல டிசிப்ளினோட தான் இருக்காங்க. எல்லா ஸ்கூல்லையுமே டிசிப்ளினோட தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து இந்த ஸ்கூலில் வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க, அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அந்த அவங்களுடைய பேச்சுவார்த்தையிலேருந்து எல்லாமே வந்து கொஞ்சம் டிசிப்ளினாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் பெரியநாயக்கன்பாளையத்தில் இருக்குங்க. இது வந்து ஊட்டி மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. Thank you.